பாலியல் புகார்கள் அதிகரிப்பதால் மலையாள திரைப்பட நடிகர்கள் சங்க நிர்வாகிகள் அனைவரும் கூண்டோடு பதவி விலகல். நிதி நெருக்கடியால் பல்கலைக்கழகங்கள் முடங்குவதை தடுக்க சிறப்பு திட்டத்தை தமிழக அரசு வகுக்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அரசு மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கக் கோரிய வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. நடிகர் விஜய் கட்சிக் கொடியில் யானை படம் இடம்பெற்றிருப்பதற்கு எதிராக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் பகுஜன் சமாஜ் கட்சி மனு. கிருஷ்ணகிரி அருகே பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் சிக்கிய தனியார் பள்ளி மீண்டும் திறக்கப்பட்ட நிலையில் காவல்துறை பலத்த பாதுகாப்பு. மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதான தேவநாதனை ஏழு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சென்னை நீதிமன்றம் அனுமதி. வடசென்னை அனல்மின் நிலையத்தில் அடுத்தடுத்து மூன்று கொதிகலன் குழாய்களில் பழுது, ஆயிரத்து இருபது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு. கும்பகோணம் அருகே தங்கும் விடுதியில் காண்டாமிருக கொம்பினை விற்க முயன்ற முன்னாள் கடற்படை அலுவலர் உட்பட ஐந்து பேர் கைது. திருச்சியில் ஓடும் தொடர்வண்டியில் ஏற முயன்றபோது நடைமேடைக்கும் பெட்டிக்கும் இடையே சிக்கிக்கொண்ட நபர் பத்திரமாக மீட்பு. சென்னை பூவிருந்தவல்லியில் பெட்டக சரக்குந்தில் கடத்தி வரப்பட்ட பத்து டன் குட்கா பறிமுதல், ஓட்டுநர் கைது.